அடுத்தது கௌதம் எஸ்டிடி பூத் வச்சிருக்கான் கல்யாணம் ஆகாத கட்ட பிரம்மச்சாரி பொண்ணுங்க பண்ற போனை ஒட்டு கேட்டு அதுல சந்தோஷப்பட்டு ஆசைய தீத்துக்குவான் கடைக்கு வர பொண்ணுங்களை கரெக்ட் பண்றது இவனுக்கு சைடு தொழில் நீ சந்தோஷமா இருக்கணும்ங்கிறதுக்காக கண்ட கண்ட எடுத்துக்கல என்ன கூட்டிட்டு போகாத இனிமே டீசன்ட்டான எடுத்துக்க மட்டும் தான் நான் வருவேன் போன தடவையே கரும்பு காட்டுக்குள்ள வந்ததால எவ்வளவு உடம்பு வலி தெரியுமா நீ ரொம்ப மோசண்டா இப்ப பாரு முரட்டுத்தனமாவே நடந்துக்கிற ஓகே டார்லிங் அடுத்த தடவை நல்ல லாட்ஜ் புக் பண்றேன் போன தடவை மாதிரி டூர் போறன்னு சொல்லிட்டு வந்துரு ஒரு நாள் முழுக்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் போன தடவை சந்தோஷமா இருந்தல ஆமா சந்தோஷமா தான் இருந்தது அதே மாதிரி நெக்ஸ்ட் டைமும் ஜாலியா இருக்கலாம் நான் டூர் முடிச்சிட்டு சீக்கிரம் வந்தறேன் ஓகே சரி பை ஓகே பை எவ்வளவு சார் நூத்தி ஏழு ரூபாய் ஆச்சு